வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். மரக்காணம் அருகே இருசக்கர வாகனம் மீது பேருந்து மோதி விபத்து, வாலிபர் உயிரிழப்பு, 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. விறகு ஏற்றி வந்த லாரி தடுப்பு கட்டையில் மோதி விபத்து, 5 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. ஆண்டிற்கு ஒரு முறை மட்டுமே வெளியில் கொண்டு வரப்படும் புனித தெரேசா சொரூபம் மாகியில் ஆயிரக்கணக்கானோர் வழிபாடு. மரக்காணம் கிழக்கு கடற்கரை சாலையில் மரம் முறிந்து விபத்து, இருசக்கர வாகனத்தில் வந்த 2 பேருக்கு காயம். இனி விரிவான செய்திகள். மரக்காணம் அருகே இருசக்கர வாகனம் மீது பேருந்து மோதிய விபத்தில் வாலிபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக 2 மணி நேரத்திற்கு மேலாக அங்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
காஞ்சிபுரம் மாவட்டம் சட்ராஸ் பகுதியைச் சேர்ந்தவர் தட்சிணாமூர்த்தி. இவரது மகன் சுதாகர். இவர் தனக்கு சொந்தமான இருசக்கர வாகனத்தில் புதுவையிலிருந்து கிழக்கு கடற்கரை சாலை வழியாக தனது ஊருக்கு சென்றுள்ளார். இவர் மரக்காணம் அருகே நாரவாக்கம் என்ற இடத்திற்கு சென்றபோது சென்னையிலிருந்து புதுவை நோக்கி வந்த தமிழக அரசு பேருந்து இவரது இருசக்கர வாகனம் மீது மோதியது. இதில் உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். அவருடன் யாரும் வராததால் அவர் என்ன வேலை செய்கிறார், எதற்காக புதுவை வந்தார் என்ற விவரம் உடனடியாக தெரியவில்லை. கடந்த 5 நாட்களாக தொடர் விடுமுறை முடிந்து புதுவை, கடலூர் உள்ளிட்ட தென் மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் பல்வேறு வாகனங்கள் மூலம் கிழக்கு கடற்கரை சாலை வழியாக சென்னைக்கு சென்று கொண்டிருந்தனர். இதனால் அந்த வழித்தடத்தில் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் அணிவகுத்து நின்றது. இந்த விபத்து நடைபெற்ற பகுதியில் சாலை விரிவாக்கம் செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. இதனால் அந்த பகுதி குறுகிய ஒரு வழி சாலையாக உள்ளது. இங்கு திடீரென்று சாலை விபத்து ஏற்பட்டதால் அந்த வழியாக செல்லும் வாகனங்கள் வேறு வழிக்கு செல்ல முடியாத காரணத்தால் இரண்டு புறமும் சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு கார், பேருந்து போன்ற வாகனங்கள் அணிவகுத்து நின்றது. இது குறித்து தகவல் அறிந்த மரக்காணம் போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்று இறந்து போன சுதாகரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனால் புதுவை சென்னை வழித்தடத்தில் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
விறகு ஏற்றி வந்த லாரி ஒன்று தடுப்பு கட்டையில் மோதி விபத்துக்குள்ளானதில் 5 மணி நேரத்திற்கு மேலாக புதுவையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
தமிழக பகுதியான தஞ்சாவூரிலிருந்து முருகானந்தம் என்கிற ஓட்டுநர் விறகு கட்டைகளை ஏற்றிக்கொண்டு புதுச்சேரி வழியாக ஆந்திரா சென்று கொண்டிருந்தார். தவளக்குப்பத்தை அடுத்த இடையர்பாளையம் தனியார் கம்பெனி அருகே நேற்று முன்தினம் விடியற்காலை 5 மணியளவில் சென்றபோது பின்புறம் வந்த பேருந்து தொடர்ந்து ஹாரன் அடித்ததால் வழிவிடுவதற்காக லாரியின் ஓட்டுநர் வலது பக்கமாக திருப்பியுள்ளார். அப்போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த லாரியின் முன்பக்க அச்சு முறிந்து சென்டர் மீடியனில் பயங்கரமாக மோதியது. இதில் 3 டயர்களும் கழன்று விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் விறகு கட்டைகள் சாலை முழுவதும் நாலாபுறமும் சிதறி விழுந்தது. லாரியின் பின்புறம் வாகனங்கள் அதிகம் வராததால் பெரும் அசம்பாவிதம் மற்றும் உயிர் சேதம் தடுக்கப்பட்டது.
இதில் ஓட்டுநர் முருகானந்தம் சிறிய காயங்களுடன் உயிர் தப்பிய நிலையில் லாரி முற்றிலுமாக சேதமடைந்தது. மேலும் சென்டர் மீடியனில் மோதியதால் 5 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்து வந்த போக்குவரத்து போலீசார் சென்டர் மீடியனில் சிக்கிய லாரியை பொக்லின் மூலம் அப்புறப்படுத்தினர். காயமடைந்த ஓட்டுநரை சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
மாகி பிராந்தியத்தில் ஆண்டிற்கு ஒரு முறை மட்டுமே வெளியில் கொண்டு வரப்படும் அன்னை தெரேசாவின் சொரூபத்தை ஏராளமான பக்தர்கள் தரிசித்தனர்.
புதுச்சேரியின் மாகே பிராந்தியம் கேரள மாநிலம் கண்ணூர் மாவட்டத்தின் அருகே உள்ளது. இங்கு 1736ஆம் ஆண்டு கட்டப்பட்ட புனித அன்னை தெரேசா ஆலயம் உள்ளது. இந்தியாவில் அதிகம் பார்வையிடப்பட்ட ஆலயங்களில் இது ஒன்றாகும். இங்கு ஆண்டுதோறும் ஆலய பெருவிழா மாகே தேசிய திருவிழாவாக நடத்தப்படுகிறது. இந்த ஆண்டிற்கான திருவிழா பேராசிரியர் ஜெபஸ்டியன் கரட்காட், பாதிரியார் ஜெரோம் சிங்கந்தாரா, சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் பரம்பத் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. ஜாதி மத பேதமின்றி அனைத்து பிரிவு மக்களும் இதில் கலந்து கொண்டனர். ஆலயத்தின் ரகசிய அறையின் உள்ளே வைக்கப்பட்டிருந்த புனித தெரேசா சொரூபம் பொதுமக்கள் வழிபாட்டிற்காக கொண்டு வரப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. அக்டோபர் 22ஆம் தேதி புனித தெரேசா சொரூபம் ரகசிய அறையில் வைக்கப்பட்டு ஒரு மாத விழா நிறைவு பெறவுள்ளது. ஆண்டிற்கு ஒரு முறை மட்டுமே இந்த சொரூபம் வெளியே கொண்டு வரப்படுவதால் பல ஆயிரக்கணக்கானோர் சொரூபத்தை வழிபடுவது இந்த ஆலயத்தின் சிறப்பாகும்.
மரக்காணம் கிழக்கு கடற்கரை சாலையில் மரம் முறிந்த விபத்தில் 2 பேர் படுகாயமடைந்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் ஜெகன், திலகவழகன். இவர்கள் இருவரும் மரக்காணம் அருகே கூனிமேடு பகுதியில் வேலை செய்துவிட்டு இருசக்கர வாகனத்தில் இருவரும் ஒன்றாக கிழக்கு கடற்கரை சாலை வழியாக வீட்டிற்குள் வந்து கொண்டிருந்தனர். இவர்கள் மண்டவாய் அருகே வந்தபோது புதுவை பகுதியிலிருந்து சென்னை நோக்கி தமிழக அரசு பேருந்து இருசக்கர வாகனத்தின் பின்புறமாக வந்துள்ளது. இதனால் இருசக்கர வாகனத்தில் வந்த நபர்கள் சாலை ஓரம் இருசக்கர வாகனத்தை ஓட்டியுள்ளனர். அப்போது மரக்காணம் கட்டையர் தெரு பகுதியில் வனத்துறைக்கு சொந்தமான ஆராய்ச்சி மையத்தில் காட்டுப்பகுதியில் 100 ஆண்டிற்கும் பழமை வாய்ந்த தைலம், பென்சில் உள்ளிட்ட பல்வேறு மரங்கள் வளர்ந்து. அப்போது மரக்காணம் கட்டையன் பகுதியில் உள்ள வனப்பகுதியில் இருந்து ஒரு பென்சில் மரம் திடீரென்று முறிந்து விழுந்துள்ளது. இந்த பென்சில் மரம் திடீரென்று முறிந்து விழுந்ததில் இருசக்கர வாகனத்தில் வந்த ஜெகன், திலவழகன் ஆகியோர் படுகாயமடைந்தனர். இதேபோல இவர்களை முந்திச் சென்ற அரசு பேருந்தின் கண்ணாடி உடைந்து சேதமடைந்தது. மரம் விழுந்ததில் படுகாயமடைந்த இருவரும் மரக்காணம் அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அதிர்ஷ்டவசமாக இந்த விபத்தில் உயிர் சேதம் ஏதும் ஏற்படவில்லை. இந்த விபத்து குறித்து மரக்காணம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
வார தொடக்க நாளான இன்று தங்கத்தின் விலை அதிரடியாக உயர்ந்ததால் பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர்.
தங்கத்தின் விலை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விலை என்ற போக்கில் உள்ளது. கடந்த சில நாட்களாக தங்கம் விலை உயர்ந்த வண்ணமே காணப்படுகிறது. இதுவரை இல்லாத வகையில் வரலாற்றில் புதிய உச்சத்தில் தங்கம் விற்பனையாவதால் பொதுமக்கள் அதிர்ச்சிக்கு ஆளாகியுள்ளனர். இந்நிலையில் வார தொடக்க நாளான இன்று தங்கம் விலை அதிரடியாக உயர்ந்துள்ளது. கிராமிற்கு 110 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராமின் தங்கம் 11,060 ரூபாய்க்கும், சவரனுக்கு 880 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் 88,480 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. தங்கம் விலையைப் போல வெள்ளி விலையும் உயர்ந்துள்ளது. கிராமிற்கு 1 ரூபாயும் கிலோவிற்கு 1000 ரூபாயும் உயர்ந்து ஒரு கிராம் 166 ரூபாய்க்கும் ஒரு கிலோ 1,66,000த்திற்கும் விற்பனை செய்யப்படுகிறது.
முத்தியால்பேட்டையில் நடைபெற்ற தற்காப்பு கலை பயிற்சி முகாமில் ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டு பரிசுகளை வென்றனர்.
புதுச்சேரி மாநில கூடோ தற்காப்பு கலை சங்கத்தின் சார்பாக மாநில அளவிலான கூடோ பயிற்சி முகாம் முத்தியால்பேட்டை ஆறுமுகா திருமண மண்டபத்தில் கடந்த 3 நாட்களாக நடைபெற்றது. இதில் பங்கேற்ற மாணவர்களுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. புதுவை மாநில கூடோ சங்க தலைவர் வளவன் தலைமை தாங்கினார். பொதுச் செயலாளர் சந்தோஷ்குமார் முன்னிலை வகித்தார். புதுச்சேரி மாநில ஆயுதப்படை ஆய்வாளர் கிட்லா சத்யநாராயணா மற்றும் முத்தியால்பேட்டை வாசவி இன்டர்நேஷனல் பள்ளியின் தாளாளர் மாரிமுத்து உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். மாணவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தனர். நிகழ்ச்சியில் உலக அளவிலான கூடோ சங்க பயிற்சியாளர்கள் ஜாஸ்மின் மக்வானா மற்றும் கூடோ சங்க துணைத் தலைவர் ரங்கநாதன் முருகன், சீனியர் பயிற்சியாளர்கள் பாலச்சந்தர், செல்வம், செந்தில்வேல் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். புதுவையில் பெண்களிடம் 36,000 ரூபாய் மோசடி செய்த மர்ம நபர்களை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி சாரம் பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவரை மர்ம நபர் வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டு வீட்டில் இருந்தபடியே பகுதி நேர வேலைவாய்ப்பு இருப்பதாகவும் இதன் மூலம் பணம் அதிகமாக சம்பாதிக்கலாம் என்றும் கூறியுள்ளார். இதனை நம்பி அந்த பெண்ணும் மர்ம நபருக்கு 32,000 ரூபாய் அனுப்பி முதலீடு செய்துள்ளார். பின்னர் அவருக்கு கொடுக்கப்பட்ட பணிகளையும் முடித்துள்ளார். ஆனால் அதில் அவர் சம்பாதித்த பணத்தை எடுக்க முடியவில்லை. அதன் பிறகே அவர் மோசடி கும்பலிடம் ஏமாந்தது தெரிய வந்தது. இது குறித்து அவர் சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்துள்ளார். இதேபோல ரெட்டியார்பாளையத்தை சேர்ந்த பெண் ஒருவர் இன்ஸ்டாகிராமில் வந்த விளம்பரத்தை நம்பி 4000 ரூபாய்க்கு துணி ஆர்டர் செய்து மோசடி கும்பலிடம் ஏமாந்துள்ளார். இது குறித்து சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ஆயுத பூஜை தொடர் விடுமுறை முடிந்து சென்னை செல்ல பேருந்துகளில் சீட் பிடிக்க அலைமோதிய பயணிகள் கூட்டத்தால் புதுச்சேரி பேருந்து நிலையத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. ஆயுத பூஜை, காந்தி ஜெயந்தி, வெள்ளி, சனி, ஞாயிறு என்று தொடர் விடுமுறையொட்டி சென்னை உள்ளிட்ட வெளியூர்களில் பணிபுரிபவர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் புதுச்சேரிக்கு அதிகமாக வந்திருந்தனர். இதனால் கடந்த 5 நாட்களாக நகரமெங்கும் முக்கிய சாலைகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. வாகனங்களை நிறுத்த பார்க்கிங் இடமின்றி சுற்றுலா பயணிகள் அங்குமிங்கும் கார்களில் சுற்றித் திரிந்ததை பார்க்க முடிந்தது. இந்நிலையில் தொடர் விடுமுறை முடிந்து சுற்றுலா பயணிகள் நேற்று மாலை புறப்பட்டுச் சென்றனர். இதேபோல புதுச்சேரி புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து சொந்த ஊர்களுக்கு புறப்பட்டனர். இதனால் பேருந்து நிலையத்தில் நேற்று மாலை கூட்டம் அலை மோதியது. குறிப்பாக சென்னை பேருந்துகளில், அதுவும் ECR மார்க்கத்தில் செல்லும் பேருந்துகளில் பயணிகள் சீட் பிடிக்க முண்டியடித்து ஏறினர். காலை 11 மணி முதற்கொண்டே பயணிகள் கூட்டம் அதிகமாக காணப்பட்டது. மாலையில் படிப்படியாக அதிகரிக்க தொடங்கியது. தேச ஒற்றுமையை வலியுறுத்தி மார்வாடி இளைஞர்கள் சங்கம் சார்பாக விழிப்புணர்வு நடைபயணம் நடைபெற்றது. தேச ஒற்றுமை, உடல் நலம் மற்றும் ஆரோக்கியம் இவை அனைத்தும் அனைவரிடமும் சமமாக இருக்க வேண்டும் என்பதனை வலியுறுத்தி அகில இந்திய மார்வாடி இளைஞர்கள் சங்கம் சார்பாக புதுச்சேரி கடற்கரை சாலையில் விழிப்புணர்வு நடைபயணம் நடைபெற்றது. மார்வாடி சங்கத்தின் புதுச்சேரி கிளை மணிஷ் ஜெயின், செயலாளர் விகாஸ், மிட்டோன் அணியின் தலைவர் ஷீத்தல் ஆகியோர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். விழிப்புணர்வு நடைபயணத்தில் முன்னாள் தலைவர்கள் திரு கைலாஜ் மற்றும் நீரா ஜெயின் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். 50க்கும் மேற்பட்டோர் இந்த நடைபயணத்தில் பங்கேற்றனர்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம்.
தங்கம் ஒரு கிராம் 11,070 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 88,560 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1,630 ரூபாய்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
மரக்காணம் அருகே இருசக்கர வாகனம் மீது பேருந்து மோதி விபத்து, வாலிபர் உயிரிழப்பு, 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. விறகு ஏற்றி வந்த லாரி தடுப்பு கட்டையில் மோதி விபத்து, 5 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. ஆண்டிற்கு ஒரு முறை மட்டுமே வெளியில் கொண்டு வரப்படும் புனித தெரேசா சொரூபம் மாஹியில் ஆயிரக்கணக்கானோர் வழிபாடு. மரக்காணம் கிழக்கு கடற்கரை சாலையில் மரம் முறிந்து விபத்து, இருசக்கர வாகனத்தில் வந்த 2 பேருக்கு காயம்.
இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.